வணக்கம். இந்த ஆழமான கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நாம இன்னைக்கு சில பெரிய கேள்விகளுக்குள்ள போக போறோம். முன்ஜென்மங்கள் நிஜமா? கர்மாங்கிறது என்ன? நம்ம ஆன்மாவோட உண்மையான நோக்கம் என்ன? நாம எங்கிருந்து வந்தோம்? இது மாதிரி விஷயங்களை பத்தி தான் விரிவா அலச போறோம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான கேள்விகள் இது. இதுக்கெல்லாம் ஒரு தெளிவு தேட நாம நெக்ஸ்ட் லெவல் சோல் பாட்காஸ்ட்ல வெளியான டாக்டர் லிண்டா பேக்மேன் உடனான ஒரு நேர்காணலை ஆதாரமா எடுத்துக்கிறோம்.
டாக்டர் லிண்டா பேக்மேன் அவங்க பின்னடைவு சிகிச்சை நிபுணர் இல்லையா?
ஆமாங்க, 30 வருஷமா இந்த துறையில இருக்காங்க. ஆயிரக்கணக்கான மக்களை அவங்களோட முந்தைய வாழ்க்கைகளுக்கும், ஏன் வாழ்க்கைகளுக்கு இடைப்பட்ட நிலைக்கும் கூட கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்க அனுபவம் ரொம்ப ஆழமானது.
அப்போ நிச்சயமா அவங்க அனுபவத்திலிருந்து நமக்கு நிறைய சுவாரஸ்யமான யோசிக்க வைக்கிற விஷயங்கள் கிடைக்கும் நம்பலாம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கலந்துரையாடல் மூலமா உங்களுடைய சுய புரிதலையும் ஆன்மீக பார்வையும் கொஞ்சம் ஆழப்படுத்துறது தான்.
சரிதான். நீங்க சில சமயம் யோசிக்கிற இல்ல உணர்ற சில விஷயங்களுக்கு பின்னால இருக்கிற அர்த்தங்களை வெளிக்கொண்டு வர முயற்சிப்போம்.
முதல்ல எனக்கு ஒரு கேள்வி. ஒரு உளவியலாளரா இருந்த டாக்டர் பேக்மேன் எப்படி இந்த ஆன்மீக பாதைக்குள்ள வந்தாங்க? அதுவே ஒரு ஆச்சரியமான கடை மாதிரி தோணுது.
நிச்சயமா. அவங்களே சொல்ற மாதிரி அவங்க வாழ்க்கையோட மத்திய பகுதியில தான் இந்த தேடல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு காரணம், அவங்க கூட வேலை பார்த்த ஒரு நெருங்கிய நண்பர் ரொம்ப இளமையிலேயே திடீர்னு இறந்து போயிட்டார்.
அடடா.
ஆமா. அதுக்கு பிறகு இதுதான் ஆச்சரியம், அந்த நண்பர் மறு உலகத்துல இருந்து இவங்களோட பேச ஆரம்பிச்சிருக்காரு.
என்ன சொல்றீங்க? மறு உலகத்துல இருந்தா? நிஜமாவா? இது நம்புறதுக்கு கொஞ்சம் இதா இருக்கே.
ஆரம்பத்துல டாக்டர் பேக்மேனுக்கும் அப்படிதான் இருந்திருக்கு, நம்ப முடியல. ஆனா அந்த நண்பர் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த முன்ஜென்ம தொடர்புகளை பத்தி ரொம்ப தெளிவா சொல்ல ஆரம்பிச்சிருக்கார்.
முன்ஜென்ம தொடர்புகளா? அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவிலையா?
ஆமா, அது டாக்டர் பேக்மேனுக்கு ஒரு பெரிய திருப்புமுனையா அமைஞ்சது. அது வரைக்கும் இருந்த அவங்களோட உலக பார்வையே அது மாத்திடுச்சு.
இதுக்கே இவ்வளவு ஆச்சரியப்பட்டா எப்படி? இதுக்கு மேல ஒரு விஷயம், அவங்க கணவர்கிட்ட அதை பத்தி சொன்னப்போ அவரும் சின்ன வயசுல தன்னோட முந்தைய வாழ்க்கைகள் ஞாபகம் இருந்த விஷயத்த சொல்லியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அது உண்மையா?
ஆமாம், அதுவும் அவங்க தேடலுக்கு ஒரு பெரிய உந்துதலா இருந்திருக்கு. பாருங்க, இத்தனை விஷயங்கள் ஒன்னா சேரும்போது அவங்களால எப்படி இதுக்குள்ள போகாம இருக்க முடியும்?
ஆமா இல்லையா?
இப்படிதான் ஒரு அறிவியல் ரீதியான துறையில இருந்தவங்க ஆன்மா, முன்ஜென்மம்னு ஆழமான ஆன்மீக விஷயங்களை ஆராய ஆரம்பிச்சாங்க. அவங்க அனுபவம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஆன்மீக தேடலுக்கு வயசோ பின்னணியோ ஒரு தடையே இல்ல. எப்போ வேணும்னாலும் ஆரம்பிக்கலாம்.
ரொம்ப சரி, அருமையான ஆரம்பம். இப்போ கர்மா பத்தி பேசலாம். இந்த வார்த்தையை நாம ரொம்ப அடிக்கடி கேட்கிறோம். இன்ஸ்டன்ட் கர்மா அப்படின்னு உடனே நல்லது கெட்டது நடக்கிறத சொல்றோம். அது மட்டும்தானே கர்மா? இல்ல அதுக்கும் மேல இதுக்கு அர்த்தம் இருக்கா?
நல்ல கேள்வி.
இன்ஸ்டன்ட் கர்மாங்கிறது ஒரு பகுதி தான். சில சமயம் அது நடக்கலாம். ஆனா டாக்டர் பேக்மேன் பார்வையில கர்மாங்கிறது அது பல ஜென்மங்களுக்கு தொடரக்கூடிய ஒரு சமன்படுத்துற சக்தி மாதிரி.
சமன்படுத்துற சக்தியா?
ஆமா. அதாவது ஒரு ஜென்மத்துல நாம செஞ்ச செயல்களோட விளைவுகளை, நல்லதோ கெட்டதோ, அதை சமன் செய்யறதுக்காக அடுத்தடுத்த ஜென்மங்கள்ல நம்ம சில அனுபவங்களை சந்திக்கிறோம். இது பழிவாங்குதல் இல்ல, இது ஒரு லேர்னிங் ப்ராசஸ்.
ஓ, அப்ப இது ஒரு தொடர் பிரக்ரியா. ஆனா இங்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொன்னீங்களே, சுய விருப்பம், ஃப்ரீ will. அது எப்படி கர்மாவோட தொடர்புபடுது?
இது ரொம்ப முக்கியம். பூமிங்கிற இந்த தளத்துல, இந்த அனுபவத்துல நமக்கு கிடைச்ச ஒரு விசேஷ பரிசு தான் இந்த சுயவிருப்பம். நாம போன ஜென்மங்களோட கர்மா மூட்டையோட தான் வரோம், அது உண்மை.
ஆமா.
ஆனா அந்த கர்மாவை இந்த ஜென்மத்துல சரி செய்யணுமா, அதை எப்படி சரி செய்யணும், இல்ல அதை எதிர்கொள்ளாம தள்ளி போடணுமா, இதெல்லாம் நம்ம சுய விருப்பத்தை பொறுத்தது. கர்மா ஒரு மெனு கார்டு மாதிரி. ஆனா எதை ஆர்டர் பண்ணணுங்கிறது நம்ம கையில இருக்கு.
வாவ், இது ஒரு முற்றிலும் புதிய பார்வை. அப்போ நம்ம வாழ்க்கையில நடக்கிற சில சமயம் ரொம்ப கஷ்டமான விஷயங்களுக்கு கூட நாமளே ஒரு காரணமா இருக்க முடியுமா? உதாரணத்துக்கு சில பேர் ரொம்ப கஷ்டமான குடும்பத்துல பிறக்கறாங்க, இல்ல வறுமையில வாடுறாங்க. ஏன் ஆன்மா இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை தேர்ந்தெடுக்குது? இது கர்மாவோட விளைவா இல்ல ஆன்மாவோட தேர்வா?
இது ரெண்டும் சேர்ந்ததுன்னு சொல்லலாம். ஆன்மா கர்மாவை சரி செய்ய இல்ல ஒரு குறிப்பிட்ட பாடத்தை கத்துக்க சில சவாலான சூழ்நிலைகளை தேர்ந்தெடுக்கலாம். அதுக்கு டாக்டர் பேக்மேன் அவங்களோட சொந்த வாழ்க்கையிலிருந்தே ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம் தர்றாங்க.
சொல்லுங்க.
அவங்களுக்கும் அவங்க அம்மாவுக்கும் உறவு சரியில்லையாம். நிறைய கருத்து வேறுபாடுகள். ஆனா அவங்க அம்மாவுக்கு வயசாகி தனியானப்போ அவங்கள பாத்துக்கணும்னு ஒரு தீவிரமான கட்டுப்படுத்த முடியாத உள்ளுணர்வு டாக்டர் பேக்மேனுக்கு வந்திருக்கு.
ஓ, ஏன் அப்படி?
அது ஏன் வந்ததுன்னு அவங்க ஆராய்ஞ்சு பார்த்தப்போ, அதாவது அவங்களுடைய பின்னடைவு சிகிச்சை மூலமா ஒரு முன் ஜென்மத்துல டாக்டர் பேக்மேன் தாயாகவும் இப்போதே அவங்க அம்மா மகளாகவும் இருந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுது.
ஓ, அப்படியா? அதை நான் அந்த ஜென்மத்துல என்ன நடந்திருக்கு ஸ்பெசிஃபிக்கா சொல்ல முடியுமா?
அந்த வாழ்க்கையில கணவன் கைவிட்டு போன துக்கத்துல டாக்டர் பேக்மேன் அப்போதைய தாய் ரொம்ப மனமுடைஞ்சு போயிருக்காங்க. அதனால தன்னோட 10 வயசு மகளை இப்போதைய அம்மா தனியா தவிக்க விட்டு இவங்க இறந்து போயிட்டாங்க.
அடடா, ரொம்ப சோகமா இருக்கே.
ஆமா. அந்த பிரிவோட வழிய, அந்த முடிக்கப்படாத கடமைய, அந்த குற்ற உணர்வை சரி செய்யத்தான் இந்த ஜன்மத்துல அம்மாவை பாத்துக்கிற அந்த தவிர்க்க முடியாத உந்துதல் வந்திருக்குன்னு அவங்க உணர்ந்தாங்க.
அப்போ இதெல்லாம் முன்னாடியே திட்டமிடப்பட்டதா?
அவங்க சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி பாடங்களை கத்துக்க சம்பந்தப்பட்ட ஆன்மாக்கள் பொறக்கறதுக்கு முன்னாடியே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்ய சில சமயம் கஷ்டமான பாத்திரங்களை ஏற்க கூட ஒத்துக்கிட்டு வராங்களாம்.
அப்போ நம்ம வாழ்க்கையில நெருக்கமா இருக்கிறவங்க, ஏன் நமக்கு சவாலா இருக்கிறவங்க கூட நம்ம ஆன்ம வளர்ச்சிக்கு உதவ வந்திருக்கலாம் இல்லையா? இது ஆன்ம குழுக்கள், சோல் குரூப்ஸ் அப்படிங்கிற கருத்தோட பொருந்தது.
சரியா சொன்னீங்க, ரொம்ப சரியா சொன்னீங்க.
நம்ம எல்லாரும் பொதுவா ஒரு சுமார் 10 பேர் கொண்ட ஒரு சின்ன ஆன்ம குழுவோட பகுதியா இருக்கோம்னு டாக்டர் பேக்மேன் சொல்றாங்க.
10 பேரா? இவ்வளவுதானா?
இது ஒரு தோராயமான கணக்கு தான், ஒரு கோர் குரூப் மாதிரி. இந்த ஆன்மாக்களோட தான் நமக்கு திரும்ப திரும்ப பிறவிகள் அமையுது. இவங்க கூட தான் அதிகமா கர்மாவை பரிமாறிக்கிறோம்.
எதுக்காக? இதோட நோக்கம் என்ன?
நோக்கம் பரஸ்பர கற்றல். ஒருத்தருக்கொருத்தர் பாடங்களை கற்றுக் கொடுத்து ஆன்ம ரீதியா பரிணாம வளர்ச்சி அடையறதுக்கு உதவுறது தான். நம்மள நாம கண்ணாடியில பாக்குற மாதிரி.
விறக்கிறதுக்கு முன்னாடியே ஒப்பந்தம் போட்டுக்கிறோம்னு சொல்றீங்க. ஒருத்தரோட வளர்ச்சிக்கு உதவ நாமளே சில சமயம் வில்லன் மாதிரி கஷ்டமான பாத்திரங்களை ஏத்துக்கிறோமா? கோபக்கார அண்ணனா இருந்து நம்ம தங்கச்சியோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி, இல்ல ரொம்ப கண்டிக்கிற பெற்றோரா இருந்து பிள்ளையோட தன்னம்பிக்கையை சோதிக்கிற மாதிரி.
ஒரு வகையில அப்படிதான். இது ஒரு பெரிய நாடகம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு பாத்திரத்தை ஏத்துக்கிட்டு மற்றவங்களோட வளர்ச்சி, அவங்க கர்மாவை சரி செய்ய உதவுறாங்க. ஆனா இது எல்லாமே ஆழமான அன்பின் அடிப்படையில நடக்குது, பழி வாங்குறதுக்காக இல்ல. அந்த புரிதல் முக்கியம்.
இது கேட்கறதுக்கு ஒரு புதுவிதமான கோணமா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு கேள்வி வருது. நம்ம வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்கள், நீங்க சொன்ன மாதிரி பெற்றோர், நாடு, பாலினம் மாதிரி, இதெல்லாம் முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க, சரியா?
ஆமா.
அதே சமயம் சுயவிருப்பம் இருக்குன்னு சொல்றீங்க. இது ரெண்டும் எப்படி ஒன்னா போகும்? எல்லாம் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டா அப்புறம் சுய விருப்பத்துக்கு என்னங்க வேலை? இது ஒரு குழப்பமா இல்லையா?
அருமையான கேள்வி. இது நிறைய பேருக்கு வர்ற சந்தேகம்தான். இது டாக்டர் பேக்மேன் எப்படி விளக்குறாங்கன்னா, நம்ம வாழ்க்கை பாதையில சில முக்கியமான மைல் கற்கள், மைல் மார்க்கர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஓகே, மைல்கற்கள்.
அதுதான் நாம சொன்ன பெற்றோர், நாடு, உடலமைப்பு மாதிரி விஷயங்கள். இதை நாம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆன்ம திட்டத்துல ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி முடிவு பண்ணிட்டு வர்றோம். ஏன்னா அது நம்ம வளர்ச்சிக்கு தேவை.
சரி.
ஆனா ஒரு மைல்கல்லிலிருந்து அடுத்த மைல்கல்லுக்கு எப்படி பயணிக்கிறோம், அதாவது அந்த 2 மைல்ஸ்டோனுக்கு நடுவுல இருக்கிற பாதை, அதை எப்படி தேர்ந்தெடுக்கிறோம், இடையில வர்ற அனுபவங்களை எப்படி எதிர்கொள்கிறோம், நம்ம உணர்ச்சிகளை எப்படி கையாள்கிறோம், இது எல்லாமே நம்ம சுய விருப்பத்தை பொறுத்தது.
ஓ, அப்ப டெஸ்டினேஷன் ஃபிக்ஸ்டு, ஆனா ரூட் நம்ம கையில இருக்கு அப்படிங்களா?
கிட்டத்தட்ட அப்படிதான். வழிகாட்டப்பட்டிருக்கு, சில நிறுத்தங்கள் நிச்சயக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த வழியில எப்படி நடக்கிறது, என்ன வேகத்துல போறது, வழியில என்னென்ன கத்துக்கிறதுங்கிறது நம்ம கையில தான். திட்டம் இருக்கு, ஆனா அந்த திட்டத்துக்குள்ளயும் நமக்கு சுதந்திரம் இருக்கு.
ஓகே, இது நல்லா புரியுது. அப்போ வாழ்க்கை முழுக்க முழுக்க ப்ரீ டிட்டர்மின்ட் இல்ல. சரி, இந்த முன் ஜென்ம தொடர்புகள், இது நம்ம வாழ்க்கையில இருக்குன்னு எப்படி உணர்றது? அதுக்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்கா? நீங்க டாக்டர் பேக்மன் அம்மாவோட விஷயம் சொன்னீங்க, அது மாதிரி வேற என்ன இருக்கு?
சில பொதுவான அறிகுறிகள் இருக்கு, ரொம்ப சுவாரஸ்யமானவை கூட. உதாரணமா, நீங்க முதல் தடவையா போற ஒரு இடத்துல, ஒரு வெளிநாட்டு நகரமா இருக்கலாம், அங்க இங்க நாம முன்னாடியே வந்திருக்கோமேன்னு ஒரு ஆழமான விவரிக்க முடியாத உணர்வு வருது.
ஆமா, டேஜா வூ மாதிரி இல்லையா?
டேஜா வோய் விட கொஞ்சம் ஆழமானது. சில சமயம் வரைபடமே இல்லாம ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு சரியா வழி கண்டுபிடிச்சிடுறது. அந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமா தெரியும்.
ஆமா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதுபோல ஒருத்தரை பார்த்த உடனே எந்த காரணமும் இல்லாம ஒரு தீவிரமான ஈர்ப்பு, இல்லைன்னா ஒரு பயங்கரமான வெறுப்பு வர்றது. பேட்டி எடுத்த அலெக்ஸ் கூட அப்படி ஒரு அனுபவத்தை சொன்னார் இல்லையா?
ஆமா, தனக்கு எந்த கெடுதலும் செய்யாத ஒருத்தர் மேல அப்படி ஒரு தீவிரமான எதிர்மறை உணர்வு. இதுவும் ஒரு முக்கியமான அறிகுறிதான். இதுக்கு தர்க்க ரீதியான காரணமே இருக்காது.
டாக்டர் பேக்மேனுக்கு அவங்க அம்மாவை பார்த்துக்கணும்னு வந்த அந்த கட்டுப்படுத்த முடியாத உணர்வும் இது மாதிரி தானே?
அதேதான். உள்ளுக்குள்ள ஒரு உந்துதல் இருக்கும். ஏன், எதுக்குன்னு கேட்டா பதில் சொல்ல தெரியாது. இதெல்லாம் முன்ஜென்ம தொடர்புகளோட எதிரொலியா இருக்கலாம். கவனிக்க ஆரம்பிச்சா நம்ம வாழ்க்கையில இது மாதிரி நிறைய இருக்கும்.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இது நம்மள அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு கூட்டிட்டு போகுது. தலைமுறை கர்மா, ஜெனரேஷனல் கர்மா. அதாவது குடும்பத்துல பரம்பரை பரம்பரையா வர்ற சில குணங்கள், பழக்க வழக்கங்கள், ஏன் நோய்கள் கூட கர்மாவோட தொடர்பா இருக்கலாம்னு சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
இதுவும் ஒரு சிக்கலான ஆனா முக்கியமான கருத்து. உதாரணத்துக்கு சில குடும்பங்கள்ல அடிமையாதல், அடிக்ஷன், கோபம் இல்ல சில விதமான நோய்கள் கூட தலைமுறை தலைமுறையா வர்றத பாக்குறோம்.
ஆமா, பேட்டி எடுத்த அலெக்ஸ் கூட கூடவோட அனுபவத்தை பகிர்ந்துகிட்டாரு. அவரோட மூதாதையர் வாழ்ந்த நாட்டுக்கு போன முதல் நாளே ஏதோ காரணமில்லாம கால் தடுக்கி விழுந்து கணுக்கால பயங்கரமா சுளுக்கு ஏற்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டதா சொன்னார். ஒரு ஆலோசகர் இது தலைமுறை கர்மாவா இருக்கலாம்னு சொன்னதா சொன்னாரு.
ஆமா, அவர் குறிப்பிட்டது நினைவிருக்கு. டாக்டர் பேக்மேன் இத பத்தி என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் தன்னோட கர்மாவை சரி செய்ய முயற்சி பண்றது, அவங்களோட குணங்களை மாத்திக்கிறது, அது வந்து அவங்க குழந்தைங்க, நண்பர்கள்னு சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பாடமா, ஒரு உத்வேகமா இருக்கும். ஒரு டீச்சிங் மோமெண்ட் மாதிரி.
சரிதான்.
ஆனா ஒருத்தரோட தனிப்பட்ட முயற்சி அது வந்து தானா மத்தவங்களோட, அவங்க முன்னோர்களோடயோ இல்ல பின்வரும் சந்ததியினரோடயோ கர்மாவை அழிச்சிடாது. ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க கர்மாவை அவங்கள தான் சரி செய்யணும். அவங்கவங்க பாடத்தை அவங்க தான் கத்துக்கணும்.
ஓ, அப்போ என் கர்மா எனக்கானது, என் குழந்தையோட கர்மா அவங்களுக்கானது, அப்படித்தானே?
ஆமா. ஆனா இங்க இன்னொரு விஷயமும் இருக்கு. நம்ம ரத்த உறவுகளுக்கும் டிஎன்ஏ ஆன்ம உறவுகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு டாக்டர் பேக்மேன் சொல்றாங்க.
அது எப்படி?
இப்போ இருக்கிற நம்ம உறவினர்கள், நம்ம அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, குழந்தைங்க, இவங்க பெரும்பாலும் போன ஜென்மங்கள்லயும் நம்ம கூட இருந்த ஆன்மாக்களா இருக்கலாம். நம்மளோட அதே ஆன்ம குழுவை சேர்ந்தவங்களா இருக்கலாம்.
அப்படியா?
அதனாலதான் குடும்பத்துக்குள்ள வர்ற சில குணாதிசயங்கள், சவால்கள் இதெல்லாம் ரத்த வழியாவும் வருது, அதே சமயம் ஆன்ம ஒப்பந்தங்கள் வழியாவும் வருது. ரெண்டும் பின்னி பிணைஞ்சிருக்கு.
அப்போ அலெக்ஸ் தடுக்கி விழுந்தது எப்படி பாக்குறது?
டாக்டர் பேக்மன் அதுக்கு ஒரு சாத்தியமான விளக்கம் சொல்றாங்க. ஒருவேளை அது முன் ஜென்மத்துல இருந்த ஒரு அதிகார தோரணையோட தொடர்பா இருக்கலாம். இல்லனா வாழ்க்கை பாடங்களை கத்துக்க பணிவு தேவைங்கிறத உணர்த்துறதுக்காக வாழ்க்கை அவர் அப்படி மண்டியிட வச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. சில சமயம் நம்ம கவனத்தை திருப்ப வாழ்க்கை இப்படிப்பட்ட வழிகளை கையாளும், நம்மள கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ண வைக்கும்.
இது நிஜமாவே ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குதுங்க. சரி, இப்ப இன்னும் ஒரு படி மேல போய் நம்ம ஆன்மாவோட மூலம், சோல் ஆரிஜின்ஸ் பத்தி பேசலாம். இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன். டாக்டர் பேக்மேன் அவங்க ஆராய்ச்சியில பூமிக்கு வர ஆன்மாக்கள்ல 3 வகை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்களாமே, அது என்னென்ன?
ஆமா, இது அவங்களோட முக்கியமான கண்டுபிடிப்புகள்ல ஒண்ணு, ரொம்ப ஃபேசினேட்டிங் கூட. முதல் வகை பூமி சார்ந்த ஆன்மாக்கள்.
பூமி சார்ந்த ஆன்மாக்கள்.
ஆமா, நம்மள பெரும்பான்மையானவங்க, கிட்டத்தட்ட 75-80% மக்கள் இந்த வகைதான். இவங்க ஆன்மா பூமியில பல பிறவிகள் எடுத்து அனுபவங்கள் மூலமா படிப்படியா வளர்ச்சிக்காகவே இங்கனே இந்த பூமி பள்ளிக்கூடத்துல உருவாக்கப்பட்டிருக்கு.
ஓகே, பெரும்பான்மை இவங்க தான். அப்போ ரெண்டாவது வகை?
ரெண்டாவது வகை வேற்று கிரக ஆன்மாக்கள், இன்டர்பிளானட்டரி சோல்ஸ். இவங்கள ஸ்டார் சீட்ஸ் இல்ல இடி சோல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
வேற்றுகிரக ஆன்மாக்களா, ஸ்டார் சீட்ஸ்.
ஆமா, இவங்க பூமிக்கு வெளியில வேற கிரகங்கள், நட்சத்திர மண்டலங்கள் இல்ல வேற பரிமாணங்கள்ல இருந்து வந்த ஆன்மாக்கள். அங்க இருக்கிற ஆரோக்கியமான, ஒருவேளை இன்னும் உயர்ந்த நாகரிகங்கள்ல இருந்து மனித குலத்தோட வளர்ச்சிக்கு உதவ தங்களோட தனித்துவமான திறமைகளோட இங்க வர்றாங்க. ஒரு அசைன்மெண்ட் மாதிரி.
அப்படியா? இவங்க இங்க இருக்கிறது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? சவாலா இருக்குமா?
டாக்டர் பேக்மன் பார்வையில ஆமா, சில சமயம் இருக்கலாம். ஏன்னா இவங்க ஆன்மா பூமியோட அதிர்வுகளுக்கும் கொஞ்சம் அடர்த்தியான சூழலுக்கும் முழுசா பழகாததால இவங்களுக்கு சில சமயம் ஒவ்வாமை, செரிமான பிரச்சனைகள், ஆட்டோ இம்யூன் கோளாறுகள் மாதிரி உடல் ரீதியான கஷ்டங்களை அனுபவிக்கலாம். பூமியோட வாழ்க்கை முறை, இங்க இருக்கிற சில நெகட்டிவ் உணர்வுகள் அவங்களுக்கு கொஞ்சம் அந்நியமா கஷ்டமா இருக்கலாம். இங்க நான் என்ன பண்றேன் அப்படிங்கிற உணர்வு இருக்கலாம்.
ஓ, இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. மூன்றாவது வகை என்ன?
மூன்றாவது தேவதூதர்களின் உலக ஆன்மாக்கள்.
Angelic realm souls.
தேவதூதர்கள் உலகத்திலிருந்தா?
ஆமா.
இவங்க நேரடியா இறை ஆற்றலோட ரொம்ப நெருங்கிய தொடர்புடையவங்க. அன்பு, கருணை, யாரையும் தீர்ப்பு சொல்லாத குணம், இதெல்லாம் இவங்களோட இயல்பு.
இவங்க ரொம்ப உயர்ந்த அதிர்வெண் கொண்டவங்க. மனித குலத்துக்கு வழிகாட்டவும், பூமியோட அதிர்வெண்ணை உயர்த்தவும், அன்பை பரப்பவும் இவங்க இங்க பிறக்கலாம்.
தேவதூதர்களா பிறக்கிறதா? சில மத நம்பிக்கைகள்ல தேவதூதர்களுக்கு பிறப்பு இறப்பு இல்லைன்னு சொல்லுவாங்களே, அது எப்படி?
ஆமா, டாக்டர் பேக்மேன் அதையும் சொல்றாங்க. அந்த மாதிரி நம்பிக்கைகள் இருக்கு. ஆனா அவங்களுடைய நேரடி பின்னடைவு சிகிச்சை அனுபவங்கள்ல தேவதூத உலகத்தை சேர்ந்த ஆன்மாக்கள் மனித உருவத்துல பிறந்து வந்ததை அவங்க பார்த்திருக்காங்க. அவங்களோட நோக்கமே சேவை செய்யறது தான்.
அப்ப இதுவும் சாத்தியம்னு சொல்றாங்க.
ஆமா, அவங்க இன்னும் ஒரு படி மேல போய் ஆரம்பகால கிறிஸ்துவத்துல கூட மறுபிறவி கருத்து இருந்ததாகவும், பிற்காலத்துல அரசியல் காரணங்களுக்காக அது நீக்கப்பட்டதாகவும் சில குறிப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. சோ நம்ம புரிதல்கள் காலப்போக்குல மாறக்கூடியதுங்கிறத இது காட்டுது.
நிச்சயமா. இந்த ஆன்ம மூலங்கள் பத்தின கருத்து உண்மையிலே நம்மள நாம பார்க்கிற விதத்தையே மாத்தக்கூடிய சக்தி கொண்டது. அப்போ நாம இறந்ததுக்கு அப்புறம் அடுத்த பிறவிக்கு முன்னாடி என்ன நடக்குது? இந்த வாழ்க்கைகளுக்கு இடையிலான நிலை, லைஃப் பிட்வீன் லைஃப்ஸ்னு சொல்றாங்களே, அது என்ன? அது வெறும் ஒரு வெயிட்டிங் ரூம் மாதிரி இடைப்பட்ட காலமா?
இல்ல, அது வெறும் காலம் இல்ல. டாக்டர் பேக்மேன் என்ன சொல்றாங்கன்னா, அது நம்ம ஆன்மா நிரந்தரமா இருக்கிற அதோட உண்மையான உயர்நிலை, அதாவது ஆன்ம நிலை, சோல் ஸ்டேட், நம்மளோட வீடு மாதிரி.
ஓ, நம்ம வீடு மாதிரி.
ஆமா, நாம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம ஆன்மா அங்க திரும்பி போகுது. அங்க போய் போன ஜென்மத்தை அலசி ஆராய்ந்து என்ன கத்துக்கிட்டோம், என்ன பாக்கி இருக்குன்னு பார்த்து நம்ம வழிகாட்டிகளோட உதவியோட அடுத்த ஜென்மத்தை திட்டமிடுறோம். பின்னடைவு சிகிச்சை மூலியமா அந்த நிலைக்கு போய் இந்த அனுபவத்தை உணர முடியும்னு சொல்றாங்க.
அங்க நம்ம தனியாவா இருப்போம்? இல்ல உயர் ஆன்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதா சொல்றாங்களே, அது என்ன?
உயர் ஆன்மாங்கிறது அது நம்மளோட முழு ஆன்மாவுல ஒரு பகுதி. அது எப்பவும் அந்த உயர்நிலையிலிருந்து நம்மள வழிநடத்துதுன்னு டாக்டர் பேக்மேன் சொல்றாங்க. ஒரு கப்பலோட கேப்டன் மாதிரி. நம்ம ஆன்மா இங்க பூமியில இருக்கிற ஒரு சின்ன படகுனா, நம்ம உயர் ஆன்மா தான் இந்த கேப்டன்.
அப்போ அது நம்ம கூடவே இருக்குமா?
ஆமா, அது நம்மளோட ஒரு பகுதி தான். நம்ம எல்லா பிறவிகளோட ஞானமும் அனுபவமும் அதுகிட்ட இருக்கு. நாம பிறக்கும்போது நம்ம ஆன்மாவோட ஒரு சின்ன பகுதியை தான் இந்த பூமி அனுபவத்துக்காக கொண்டு வரோம். நம்ம உயர் ஆன்மாவோட தொடர்புல இருக்கிறது நம்ம வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும்.
புரியுது. அப்போ நமக்கு வழிகாட்ட இந்த உயர் ஆன்மா இருக்கு. வேற யாரும் இல்லையா? இந்த ஆன்மீக வழிகாட்டிகள், ஸ்பிரிட் கைட்ஸ் பத்தி நிறைய பேர் பேசுறாங்களே, அவங்க உண்மையிலே இருக்காங்களா?
கண்டிப்பா இருக்காங்க. டாக்டர் பேக்மேன் ரொம்ப உறுதியா சொல்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் குறைஞ்சது ஒரு முதன்மை வழிகாட்டியாவது எப்பவும் கூட இருப்பாங்க. சிலருக்கு ஒரு வழிகாட்டி குழுவே கூட இருக்கலாம்.
அப்படியா? ஆனா நம்மளால அவங்கள உணர முடியறது இல்லையே.
நாம அவங்கள மறந்தாலும் இல்ல அவங்க இருப்ப உணராவிட்டாலும் அவங்க நம்ம கூடவே தான் இருக்காங்க. நம்மள வழிநடத்த தயாரா இருக்காங்க. நாம தான் அவங்க உதவிய கேட்கணும், அவங்களோட தொடர்பு கொள்ள முயற்சி செய்யணும். தியானம், பிரார்த்தனை மூலமா, இல்ல சும்மா மனசுக்குள்ள பேசினா கூட போதும்.
எல்லா வகை ஆன்மாக்களுக்கும் இந்த வழிகாட்டி குழு இருக்குமா? ஸ்டார் சீட்ஸ், ஏஞ்சலிக் சோல்ஸ்க்கும் இருக்குமா?
பொதுவா பூமி சார்ந்த ஆன்மாக்களுக்கு வழிகாட்டி குழு இருக்கும், அவங்களுக்கு உதவி தேவைப்படும். ஆனா வேற்று கிரக ஆன்மாக்களும் தேவதூத ஆன்மாக்களும் ஏற்கனவே உயர்ந்த நிலையில இருக்கிறதால அவங்களுக்கு பெரும்பாலும் அவங்களோட உயர ஆன்மாவே முதன்மை வழிகாட்டியா செயல்படும்னு டாக்டர் பேக்மேன் அவங்க அனுபவத்துல கண்டறிஞ்சிருக்காங்க.
ஓ,
முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம சுய விருப்பத்துல அவங்க குறுக்கிட மாட்டாங்க. நாம உதவி கேட்காம அவங்க நம்ம விஷயத்துல தலையிட மாட்டாங்க. நம்ம கேட்கணும்.
இது ரொம்ப முக்கியமான தகவல். நன்றி. நம்ம உள்ளுணர்வு பத்தி கொஞ்சம் பேசலாமா? மனசு சொல்றத கேட்கறதுன்னு சொல்றோமே, உள்ளுணர்வு சொன்னுச்சுன்னு சொல்றோமே, அதுதான் உள்ளுணர்வா? அதை எப்படி நம்புறது? சில சமயம் அது வெறும் கற்பனையா இருக்குமோன்னு தோணுதே.
ஆமா, இதுவும் ஒரு பொதுவான சந்தேகம். நல்ல கேள்வி. உள்ளுணர்வு பல வழிகள்ல வெளிப்படலாம். அது ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமா இருக்கலாம். டாக்டர் பேக்மேன் சில முக்கிய வகைகளை சொல்றாங்க.
என்னென்ன அது?
ஒன்னு, தெளிவான பார்வை.
கிளேவாயன்ஸ்.
மனசுல திடீர்னு சில படங்கள், காட்சிகள் தோன்றும். ரெண்டாவது, உணர்வறிதல்.
கிளியர் சென்ஷியன்ஸ்.
ஒரு இடத்துக்கோ ஒரு நபருக்கோ பக்கத்துல போகும்போது அவங்களோட உணர்ச்சிகளை இல்ல அந்த இடத்தோட வைப நம்மால உணர முடியும். இங்க ஏதோ சரியில்ல அப்படின்னு தோணும்.
ஆமா.
மூணாவது, உடல் வழி உணர்தல், கிளார் சொமாட்டிக். உடம்புல சில உணர்வுகள் மூலமா உள்ளுணர்வு வெளிப்படும். திடீர் தலைவலி, வயித்துல ஒரு மாதிரி பட்டாம்பூச்சி பறக்கிற உணர்வு, இல்ல கூச்சம், இது மாதிரி. நாலாவது, தெளிவான அறிதல், கிளியர் காக்னிட்டிவ். இது எப்படின்னா, எந்த காரணமும் இல்லாம ஒரு விஷயம் சரியில்லை, தப்புன்னு திடீர்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஆழமான அறிதல், ஒரு எண்ணம் மாதிரி வரும்.
ஓ, இத்தனை வகை இருக்கா? அப்போ இதுல நமக்கு எந்த வகை அதிகமா வேலை செய்யுதுன்னு கவனிச்சே அதை நம்ம கத்துக்கணும், அப்படித்தானே?
சரியா சொன்னீங்க. உங்களுக்கு எந்த வழியில உள்ளுணர்வு அதிகமா வருதுன்னு முதல்ல கவனிங்க. அது ஒரு சின்ன குரலா இருக்கலாம், ஒரு படமா இருக்கலாம், ஒரு உணர்வா இருக்கலாம். அதை மதிக்க கத்துக்கோங்க.
கற்பனைக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது?
கற்பனைங்கிறது நாமளா உருவாக்குறது. அதுல நம்ம ஆசைகள், பயங்கள் கலந்திருக்கும். ஆனா உள்ளுணர்வு பெரும்பாலும் திடீர்னு வரும். அது கூட ஒரு ஆழமான அமைதியான உணர்வு இருக்கும். சில சமயம் ரொம்ப துல்லியமான விவரங்கள் கூட அதுல இருக்கலாம். அது மனசோட ஆரவாரமா இல்லாம அமைதியான ஒரு வழிகாட்டல் மாதிரி இருக்கும். அத பழக பழக சரியா அடையாளம் கண்டுக்கலாம்.
சரி, இது ரொம்ப உதவியா இருக்கு. இப்போ கொஞ்சம் பெரிய விஷயத்துக்கு வருவோம். இப்போ உலகத்துல நடக்கிற குழப்பங்கள், சண்டைகள், அமைதியின்மை இதெல்லாம் பார்க்கும்போது சில சமயம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது மனித குலத்தோட கூட்டு கர்மாவோட விளைவா? நாம எல்லாரும் சேர்ந்து கத்துக்க வேண்டிய பாடமா இது?
டாக்டர் பேக்மன் பூமிய ஒரு பெரிய பரிசோதனை கூடமா பாக்குறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கருத்து இது. சுய விருப்பம்ங்கிற சக்தி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பூமியில மட்டும்தான் அது இவ்ளோ சுதந்திரமா இருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா, அத வச்சு சுயநலத்தை தாண்டி ஒருத்தருக்கொருத்தர் உதவியா இந்த பூமிய பாதுகாத்து அன்பா அமைதியா வாழ முடியுமாங்கிறத நாம நிரூபிக்க வேண்டியிருக்கு. இப்ப நடக்கிற சவால்கள் எல்லாமே ஒரு சோதனை மாதிரி.
நாம எங்க தப்பு பண்றோம், எதை மாத்திக்கணும்னு கத்து கொடுக்கற பாடங்களா இருக்கலாம். நாம இன்னும் விழுப்படையுங்கிறத காட்டுது.
இதுல ஏதாவது நம்பிக்கைக்கு இடம் இருக்கா? ரொம்ப நிராசைவாதா தெரியுதே சில சமயம். மனித குலம் ஒரு விழிப்புணர்வை நோக்கி போகுதா, இல்ல பின்னோக்கி போகுதா?
நிச்சயமா நம்பிக்கை இருக்குன்னு தான் டாக்டர் பேக்மன் சொல்றாங்க. அவங்க பார்வை ரொம்ப ஆப்டிமிஸ்டிக்கா இருக்கு. கடந்த 100 வருஷத்துல, ஏன் கடந்த சில பத்தாண்டுகள்ல கூட ஆன்மீக விழிப்புணர்வுல பெரிய வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. முன்னெப்போதையும் விட அதிகமான மக்கள் தியானம் பண்றாங்க, உள்ளுணர்வை பத்தி பேசுறாங்க, அன்பை பத்தி பேசுறாங்க.
ஆமா, அது உண்மைதான்.
இவ்ளோ பிரச்சனைகளுக்கு நடுவுலயும் அன்பு, கருணை, புரிதல் பத்தி பேசுறவங்க அதிகமாயிட்டு வராங்க. இந்த சவால்கள் கூட நம்மள அந்த விழிப்புணர்வு நோக்கி இன்னும் வேகமா தள்ளலாம். ஒரு கிளென்சிங் ப்ராசஸ் மாதிரி.
கேட்க நல்லா இருக்கு. டாக்டர் பேக்மேன் அவங்களோட இத்தனை வருஷம் அனுபவத்துல அவங்களுக்கு மறக்க முடியாத சில பின்னடைவு சிகிச்சை அனுபவங்கள் ஏதாவது குறிப்பிடுங்களா? ரொம்ப ஆச்சரியமானதா ஏதாவது?
ஓ, நிறையவே சொல்லியிருக்காங்க. அவங்க வாடிக்கையாளர்களை லெமோரியா, அட்லாண்டிஸ் மாதிரி புராணங்கள்ல சொல்ற நாகரிகங்களுக்கும் வரலாற்றுக்கு முந்தைய காலங்களுக்கும் கூட கூட்டிட்டு போன அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க.
லெமூரியா, அட்லாண்டிஸ்கா? நிஜமாவா?
ஆமா, அது மட்டும் இல்ல, குறிப்பா எகிப்துல இருக்கிற பெரிய பிரமிடுக்குள்ள கிங்ஸ் சேம்பர்னு ஒரு இடம் இருக்கு. அங்க இருக்கிற ஆற்றல் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொன்னாங்க.
கிங்ஸ் சேம்பரா? பிரமிடுக்குள்ளையா? அங்கே எப்படி என்ன சிறப்பு?
அது ஒரு ஆன்மீக நுழைவாயில், போர்ட்டல் மாதிரி செயல்படுதுன்னு அவங்க உணர்ந்திருக்காங்க. அவங்க ஒரு குழுவோட அங்க போனப்போ அவங்க எந்த விதமான தியானமோ தூண்டுதலோ செய்யறதுக்கு முன்னாடியே அங்க இருந்த பல பேர் அவங்களோட முன்ஜென்ம நினைவுகளை தன்னிச்சையா அனுபவிச்சாங்களாம்.
அடிங்கப்பா, தானாவா?
ஆமா, அந்த இடத்தோட சக்தி அப்படிப்பட்டது. இது மாதிரி சக்தி வாய்ந்த இடங்கள் பூமியில நிறைய இருக்கும்னு, அந்த இடங்களுக்கு போறது நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும்னு அவங்க சொல்றாங்க.
கேட்க பிரமிப்பா இருக்குங்க. இந்த ஒட்டுமொத்த கலந்துரையாடலும் நிறைய புது விஷயங்களை, புது கோணங்களை யோசிக்க வச்சிருக்கு. நாம பேசின இத்தனை விஷயங்களோட சாராம்சத்தை, முக்கியமா நம்ம நேயர்கள் எடுத்துக்க வேண்டிய விஷயங்களை சுருக்கமா சொல்ல முடியுமா?
நிச்சயமா. சுருக்கமா சொல்லணும்னா, ஒண்ணு, கர்மாங்கிறது தண்டனை இல்ல. அது சமநிலைப்படுத்தவும் நாம வளரவும் கிடைக்கிற ஒரு வாய்ப்பு, பாடம் கத்துக்கிறதுக்கான வாய்ப்பு.
சரி.
ரெண்டு, நம்ம கையில இருக்கிற சுயவிருப்பந்தான் நம்ம விதிய நாமளே வடிவமைக்க உதவுது. நம்ம வெறும் கட்டுப்புத்தலி இல்ல.
ஆமா.
மூணு, நாம தனியா இல்ல. நமக்கு உதவ ஆன்ம குழுக்களும் வழிகாட்டிகளும் எப்பவும் இருக்காங்க. நாம அவங்க உதவிய நாடணும்.
முக்கியமானது.
நாலு, நம்ம உள்ளுணர்வு ஒரு சக்தி வாய்ந்த கருவி, நம்ம GPS மாதிரி. அதை நம்ப கத்துக்கணும், அதை பயன்படுத்த கத்துக்கணும்.
கடைசியா, நாம எங்கிருந்து வந்தோம், நம்ம ஆன்மாவோட மூலம் என்ன, நாம பூமி ஆன்மாவா, ஸ்டார் சீடா இல்ல ஆஞ்சலிக் சோலான்னு புரிஞ்சுக்கிறது இந்த வாழ்க்கையோட நோக்கத்தை தெளிவா தெரிஞ்சுக்க உதவும், நம்ம தனித்துவத்தை ஏத்துக்க உதவும்.
அருமையா தொகுத்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி. இப்போ இந்த கலந்துரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு சின்ன சிந்தனை.
சொல்லுங்க.
இப்போ நாம பேசின விஷயங்களை வச்சு உங்க வாழ்க்கைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த காரணமும் இல்லாம உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஈர்ப்பு வந்திருக்கா? இல்ல விளக்க முடியாத ஒரு வெறுப்பு? சில இடங்களுக்கு போகும்போது அங்க ரொம்ப ரொம்ப பரிச்சயமா உணர்ந்திருக்கீங்களா? சில கனவுகள் இல்ல சில உணர்வுகள் திரும்ப திரும்ப வருதா?
ஆமா.
ஒருவேளை இதுக்கெல்லாம் பின்னாடி உங்க ஆன்மாவோட ஆழமான கதை, முன்ஜென்ம நினைவுகள், இல்ல நீங்க இந்த ஜென்மத்துல சரி செய்ய வேண்டிய கர்மா ஒளிஞ்சிருக்கலாம் இல்லையா? இத பத்தி நீங்க இன்னும் ஆழமா யோசிக்க இன்னைக்கு நாம பேசுனது ஒரு தொடக்க புள்ளியா அமையட்டும். யோசிச்சு பாருங்க.